வேத பயணத்தில் இன்று நாம் பார்க்க போவது அதிகாலையில் கிருபை. நூற்றி நாற்பத்தி மூன்றாம் சங்கீதம் எட்டாம் வசனம். அதிகாலையில் உமது கிருபையை கேட்க பண்ணும், உம்மை நம்பி இருக்கிறேன், நான் நடக்க வேண்டிய வழியை எனக்கு காண்பியும். சங்கீதக்காரன் தாவீது கர்த்தரை நோக்கி சொன்னது, அதிகாலையில் உமது கிருபையை கேட்க பண்ணும், உம்மை நம்பியிருக்கிறேன், நான் நடக்க வேண்டிய வழியை எனக்கு காண்பியும் என்று. நாமும் ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் தேவனை தேடும்போது அவருடைய கிருபையை நம்மை கேட்க பண்ணுகிறார். தேவனுடைய மகத்துவமான கிருபையை நாம் கேட்கும்போது புதிய அத்தியாயம் நமக்குள் பிறக்கிறது. கர்த்தரை முழு நிச்சயமாய் நம்பும்போது நாம் நடக்க வேண்டிய வழியை பரிசுத்த ஆவியானவர் நமக்கு காட்டுகிறார். ஆம், நம்முடைய வழி செம்மையானதாய் இருக்க வேண்டும் என்றால் அதிகாலையில் கர்த்தரை தேட வேண்டும். அவருடைய கிருபையை பெற்றுக்கொள்ள வேண்டும். கர்த்தரையே நம்ப வேண்டும். அப்பொழுது நமக்கு எல்லா நன்மைகளும் வாய்க்கும். நாம் ஜெபிப்போம். அன்பின் பிதாவை, கேட்ட வார்த்தையின்படியே நீர் எங்களுக்கு செய்யப்படுற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமேன். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை கொண்டு உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.